ஓம் சாமி
ஓம் சரணமையப்பா.
சரணமையப்பா. Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து சபரிமலைக்கு வந்து போயிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டு வந்து மாலையா இப்போ தான் ஃப்ரெண்ட்ஸ் கழட்டினோம். கழட்டினோடனே ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப வருத்தமா இருக்கு. ஆனால் வந்து அது சமைக்கல அவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு. நம்ம கழட்டினோடனே வந்து கொஞ்சம் வருத்தமா தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கு. நாங்கள் வந்து எப்படி போயிட்டு வந்தோம்னு பார்த்தீங்கன்னா, புதன்கிழமை ராத்திரி, என்னவையா புதன்கிழமை ராத்திரி 12:30க்கு கிளம்புனோம் ஃப்ரெண்ட்ஸ். ராத்திரி 12:30க்கு கிளம்பி வேன்ல போய்கிட்டே இருந்தோம். போய் பந்தளத்து ஒரு இடத்துல போய் தங்கினோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருந்துச்சு. அங்க போய் தங்கிட்டு காலையில எந்திரிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். எந்திரிச்சு நான் வந்து ஒரு ஆற்றுல போய் குளிச்சோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ சூப்பரா இருந்துச்சாங்க. குளிரவே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வெது வெதுன்னு இருந்துச்சு தண்ணி. குளிச்சோம். குளிச்சுட்டு வந்துட்டோம். குளிச்சுட்டு வந்து நிறைய கடை இருந்துச்சு. அவர் தங்கின இடத்துல போய் பார்த்தோம். பார்த்துட்டு அப்படியே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். பந்தளத்துல இருந்து கிளம்பியாச்சு. கிளம்பி வந்துட்டே இருந்தோம். ஒரு இடத்துல காலை சாப்பாடு சாப்பிட்டு முடிச்சுட்டு மதியம் வந்து கன்னி சக்தி விட்டாச்சு. கன்னி சக்தி விட்டு கன்னி சப்பரம்லாம் விட்டாங்க. பார்க்கவே சூப்பரா இருந்துச்சு. விட்டுட்டு அடுத்து வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். என்னவையா வந்து ஒரு 7 மணி இல்லை 6:30 7 மணிக்கெல்லாம் பேட்டை திறந்துட்டோம். பேட்டை திறந்துட்டு எல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் வேலை போய்கிட்டே இருந்தோம். அடுத்த நாள் வியாழக்கிழமை, வியாழக்கிழமை தான் ஃப்ரெண்ட்ஸ் இதெல்லாம் நடந்துச்சு. வெள்ளிக்கிழமை காலையில பம்பையில இருந்து காலங்காத்தால அதிகாலையில 4 மணிக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதிகாலையில 4 மணிக்கு பம்பையில இருந்து நடக்க ஆரம்பிச்சோம். 4 மணிக்கு பம்பையில இருந்து நடந்து நடந்து போய் ஒவ்வொரு மலையா கடந்துட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க தெரிஞ்சு சிறுவழியில தான் ஃப்ரெண்ட்ஸ் போனோம், சிறுபாதையில தான் போனோம். ஆனா நட்டுக்க இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ், நட்டுக்க இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்படி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எங்க ஆட்சி வந்து நட்டுக்க இருக்கும் நட்டுக்க இருக்குன்னு சொன்னிச்சு. நான் நினைச்சேன் இப்படி இருக்கும் நினைச்சேன், இப்படி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். படிக்கட்டு போட்டிருக்காங்க, படிக்கட்டு போடாமலே போட்டிருக்காங்க. ஆனா அவையெல்லாம் கடகடன்னு ஏறிட்டா. அவ வந்து இருமுடி வந்து நைட் பண்ண கொடுத்துட்டா. அவ கடகடன்னு ஏறிட்டா ஃப்ரெண்ட்ஸ். சின்ன பிள்ளைங்கனால இருமுடி வந்து கொடுத்துட்டா. நான் இருமுடியை கொண்டு போய் கரெக்டா எத்தனை மணிக்கு இல்லையா, ஒரு 6:45, 6:45க்கு வந்து 18 படி வந்து மிதிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரா இருந்துச்சு. அப்போ அப்படியே வந்து அவளோட இருமுடி வந்து வாங்கிட்டா. வாங்கிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டு 18 படி வந்து மிதிச்சிட்டோம். மிதிச்சிட்டு மேலே போய் கரெக்டா 7 மணிக்கு ஐயப்ப சாமியை பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா சொன்னாவையா இருக்கு கூட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். நாங்க ரொம்ப பயந்தோம், நான் எப்படா போறோம்னு போனோம். ஆனா ஐயப்பனோட அருள்னால ஃப்ரெண்ட்ஸ், ஐயப்பனோட அருள்னால நாங்க 10 நிமிஷம் கூட நாங்க நிக்கல ஃப்ரெண்ட்ஸ். டக்குன்னு போயிட்டோம். 10 நிமிஷம் தான் ஃப்ரெண்ட்ஸ் நின்றுப்போம், அது கூட நிக்கல. போயிட்டோம். போய் கரெக்டா 7 மணிக்கு ஐயப்பரை பார்த்தோம். அதிகாலையில எப்போ 6:30க்கு 6:45க்கு 18 மணி மிதிச்சோம். அதே மாதிரி 7 மணிக்கு பார்த்தோம்னா கூட்டமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் 3 தடவை தரிசனம் ஃப்ரெண்ட்ஸ். 3 தடவை ஐயப்பரை பார்த்துட்டு போயிட்டு போயிட்டு வந்துட்டேன். அப்படியே 2 தடவை பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தடவை முத போய் பார்த்தோம், ரெண்டாவது நெய் அபிஷேகம் நடந்துட்டு இருக்கிற பார்த்தோம், மூணாவது எங்க ஆச்சி கூட போய் பார்த்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோ அழகா இருந்தார் ஃப்ரெண்ட்ஸ். கண்ணெல்லாம் கலங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா ஐயப்பரை பார்த்ததுனால அழுதுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். என் கண்ணெல்லாம் அவ்வளோ கலங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எங்களுக்கு கிடைச்ச மாதிரி இந்த வாட்டி யாருக்காவது கிடைச்சிருக்குமான்னு தெரியல. ஆனா அது அந்த அவ்வளோ விரதம் இருந்தோம். அந்த விரதத்தால அவரோட திரு அருள்னால அவ்வளோ சூப்பரா போயிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். மாலை போட்டதுல இருந்து ஆனா எங்க அம்மா அப்பா தான் டிவியில போய் கூட்டமா இருக்கு, கூட்டமா இருக்கு, கூட்டமா இருக்குன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்துச்சு. நாங்களும் எப்படா போய் போய் பார்த்தோம், ஒரு கூட்டமும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், கூட்டமே இல்லை. அவ்வளோ அழகா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனா எங்களுக்கு அவ்வளோ கண்ணெல்லாம் கலங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சுத்தமா கூட்டம் இல்லை. நாங்க ஒரு இடத்துல கூட நிக்கவே இல்லைன்னா பாத்துக்கோங்க. கட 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 கடன்னு போய்க்கிட்டே இருந்தோம். நிக்காம நாங்க வரைக்கும் போனோம். அவரை போய் நின்று கும்பிட்டோம். அவரை போய் நின்று கும்பிட்டு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா நாங்க கும்பிட்டு வந்ததுக்கப்புறம் கூட்டம் ஏறிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். கூட்டம் அதிகமா வந்துச்சு. நிறைய சத்தம் அப்புறமா கூட்டம் வந்து ரொம்ப இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அவர் கும்பிட்டாச்சு, அப்படியே வந்துட்டோம். வரதுக்கு நாங்கள் வந்து நேற்று ராத்திரியே வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று ராத்திரி வந்தது மணி வந்து 1:45 ஆயிடுச்சு. 1 மணி 1:45 ஆயிடுச்சு. அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ராத்திரி சாப்பாடும் கடையில முடிச்சுட்டு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான். நாங்கள் போனதே இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். போயிட்டதே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், கூட்டமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.